அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, karunseeragam சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள். இந்திய உணவு முறை மிகவும் மருத்துவ பயன்களை கொண்டதாக விளங்கி வருகிறது. இந்திய உணவு வகைகளில் karunseeragam இல்லாமல் எந்த உணவு வகைகளும் சமைக்கப்படுவது இல்லை. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த கருஞ்சீரக விதைகளை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருஞ்சீரகத்தை ஆங்கிலத்தில் கலோஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. Black caraway, nutmeg flower, Roman coriander என அவற்றின் சுவைகளை வைத்து பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. karunseeragam பல்லாயிரம் ஆண்டுகளாக மருத்துவத்தில் முக்கிய பங்காற்றி வருகிறது. கருஞ்சீரகத்தை வறுத்தோ அல்லது வறுக்காமலேயே நம் நம் உணவுகளில் பயன்படுத்தி வருகிறோம். ஒன்று, கருஞ்சீரகத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். கருஞ்சீரகத்தில் நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிகளவில் இருப்பதால் அது ஆற்றல் மையமாக விளங்கி வருகிறது. இது மட்டுமல்லாது கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B twelve, niacin, vitamin C உள்ளிட்ட சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின்கள், மினரல்கள் உள்ளன. கருஞ்சீரக எண்ணெயில் பதினேழு சதவீத புரதமும் இருபத்தி ஆறு சதவீதம் கார்போஹைட்ரேட்டும் மற்றும் ஐம்பத்தி ஏழு சதவீதம் தாவர எண்ணெய்களும் உள்ளன. இரண்டு, நினைவு திறனை மேம்படுத்துகிறது. கருஞ்சீரகத்தை தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் அது நம் நினைவு திறனை அதிகரிக்க உதவுகிறது. வெறும் வயிற்றில் இதனை தினசரி உண்டு வந்தால் மூளையின் செயல்பாடு சிறந்த விகிதத்தில் இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படும் நினைவு திறன் குறைவுக்கு இது சரியான தீர்வாக அமையும். கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்தி வந்தால் அது அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கான சிறந்த தீர்வாக அமையும் என்று ஆயுர்வேத மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்று, நீரிழிவை தடுக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வந்தால் அவர்களின் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகள் நல்ல பயனை பெற பிளாக் டீயுடன் கருஞ்சீரகத்தை சேர்த்து உண்பதால் நல்ல பலனை பெறலாம். நான்கு, இதய பராமரிப்பிற்கு நல்லது. கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறது. இரத்தத்தில் கெட்ட கொழுப்புகளின் அளவை கட்டுப்படுத்தி இதயத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து குடித்தால் நல்ல பலனை பெறலாம். ஐந்து. வீக்கத்தை குறைக்கிறது. கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் உள்ளதால் உடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைக்க உதவுகிறது. கருஞ்சீரக எண்ணெயை கை, கால், மூட்டுகளில் தடவுவதன் மூலம் நல்ல பலனை பெறலாம். உடலில் ஏற்படும் வீக்கங்களை குறைக்க கருஞ்சீரக எண்ணெய் பயன்படுகிறது. ஆறு. இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. கருஞ்சீரக எண்ணெய் நமது உடலில் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைப்பதோடு மட்டுமல்லாமல் இரத்த அழுத்தம் மாறுபடாமல் பாதுகாக்கிறது. உயர் இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஏழு. பற்களின் வலிமைக்கு உதவுகிறது. karunseeragam பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகளின் இரத்தப்போக்கு உள்ளிட்டவைகளுக்கும் சிறந்த தீர்வாக அமைகிறது. பல்வலிக்கு உடனடி தீர்வாக karunseeragam விளங்குகிறது. வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையில் அரை ஸ்பூன் கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை தினமும் இரண்டு முறை ஈறுகளில் தேய்த்து வர பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். எட்டு. ஆஸ்துமாவை குணப்படுத்துகிறது. நவநாகரிக உலகில் ஏற்பட்டுள்ள அதீத மாசுவின் காரணமாக ஆஸ்துமா என்பது தற்போது சாதாரணமாக எல்லோருக்கும் வரும் குறைபாடாக மாறிவிட்டது. ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருஞ்சீரக மருத்துவம் இனிய வரப்பிரசாதமாக உள்ளது. வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடித்து வர நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒன்பது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. karunseeragam நமது உடலின் வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து நம் உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் குடித்து வர உடல் எடை குறைப்பில் நல்ல மாற்றத்தை காணலாம். பத்து. தோல் மற்றும் முடி பிரச்சனைகளுக்கு தீர்வு. சருமம் மற்றும் முடிகளின் பராமரிப்பிற்கு karunseeragam முக்கிய பங்காற்றுகிறது. நல்ல பளபளப்பான சருமத்திற்கு கருஞ்சீரக எண்ணெயை எலுமிச்சை சாற்றில் கலந்து முகத்தில் தடவி வர வேண்டும். கருஞ்சீரகத்தில் உள்ள சத்துக்கள் முடியின் வளர்ச்சியை அதிகப்படுத்துவது மட்டுமல்லாமல் முடி உதிர்தலை கட்டுப்படுத்துகிறது. பதினொன்று. சிறுநீரகத்தை பராமரிக்கிறது. நீரிழிவு காரணமாக சிறுநீரகத்தில் ஏற்படும் பாதிப்புகளை களைய karunseeragam பெரிதும் துணை புரிகிறது. இது இரத்தத்தின் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் கிரியாட்டினின் சீரம் அளவை அதிகப்படுத்துகிறது. இரத்தத்தில் யூரியாவின் அளவை கட்டுப்படுத்துகிறது. சிறுநீரகத்தில் ஏற்படும் கற்கள் மற்றும் சிறுநீரக பாதிப்புகளுக்கு தீர்வு அளிக்கிறது. பன்னிரெண்டு. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள். கருஞ்சீரகத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள புற்றுநோயை உருவாக்கும் ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடுகிறது. மார்பக புற்றுநோய், செர்விக்கல் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய், பான்கிரியாட்டிக் புற்றுநோய் உள்ளிட்டவைகளுக்கு சிறந்த தீர்வு அளிக்கிறது. பதிமூன்று. தலைவலிகளுக்கு தீர்வு அளிக்கிறது. இன்றைய இளைய தலைமுறையினர் தலைவலி உள்ளிட்டவைகளால் அவதிப்படும் நிலையில் அவர்களுக்கு நவீன மருத்துவ முறைகளை காட்டிலும் இயற்கை மருத்துவம் அவர்களுக்கு சிறந்த பயனை அளித்து வருகிறது. தலைவலியால் அவதிப்படுபவர்கள் கருஞ்சீரக எண்ணெயை முன்தலையில் சிறிது தடவி வர கடுமையான தலைவலி உள்ளிட்ட பாதிப்புகளிலிருந்து நிவாரணம் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.